நமக்கு எப்போது ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே கை நீட்டாம இருக்கிறீங்க? ஏன் ஆண்டவர் என்ன தொடாம இருக்கிறீங்க? ஏன் ஆண்டவர் எனக்கு உதவி செய்யாம இருக்கிறீங்க? என்ன தொடுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. உங்க கை நீட்டி எனக்கு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. உங்க கை நீட்டி எனக்கு அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. கர்த்தர் சொல்லுகிறார், நான் கை நீட்டுவதற்கு என் கை என்ன செய்யல? குறுகி போகல. நான் உங்க காரியத்துல செயல்படாம இருக்க என் கை என்ன செய்யல? குறுகி போகல. நான் உங்களுக்கு அற்புதம் செய்யாம இருக்க என் கை என்ன செய்யல? குறுகி போகல. என் ஜெபத்தை கேளும் ஆண்டவரே, என் ஜெபத்திற்கு பதிலை தாரும் ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேளும் ஆண்டவரே, என் கூக்குரல் சத்தத்தை கேளும் ஆண்டவரே. அப்படி நல்லா ஜெபம் ஜெபம் பண்றோம். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், நான் கேளாமல் இருக்கும்படி என் செவி மந்தமாய் போகல. நீ ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபம் நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். நீ என்னிட்ட சொன்ன ஒவ்வொரு விண்ணப்பங்களும் நான் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். ஆனா ஏன் செயல்பட முடியலன்னா, ஆமா, என்னையும் நின்னையும் வேர் பிரிக்கிறதான ஒரு காரியம் உன்கிட்ட இருக்கு. அது என்னவென்றால், நான் விரும்பாத பாவம் உன்னிட்ட இருக்கிறது. உபவாசம் பண்ணினாலும், கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணினாலும், சத்தம் உயர்த்தி ஜெபம் பண்ணினாலும், நான் விரும்பாத பாவம் இருக்கிறதுனால உன் சத்தத்தை கேட்க முடியாமல் இருக்கு.